Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஎன்பிஎஸ்சியில் நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் வந்துட்டு இருந்துட்டு இருக்கு இல்லையா, அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதுதான் அஃபிஷியல் வெப்சைட்டு. இதில் வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நோட்டிஃபிகேஷன் படித்து பார்த்துக்கலாம். apply online அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் ஆனவுடனே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நோட்டி ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நிரந்தர பதிவு விவரங்கள் செகண்ட் ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதில் வந்து மொத்தம் ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குது. ஒன்று வந்து புதிதாக பதிவு செய்ய விழைவோர் அப்படின்ட்டு. வேணும்னா இங்கிலீஷில் வேணும்னு நினைக்கிறவங்க ரைட் சைடில் மேலே ரெட் கலரில் இங்கிலீஷ்னு இருக்குல்ல, அதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இங்கிலீஷில் மாறும். நியூவாக ரிஜிஸ்ட்ரேஷன், இப்போ தான் நான் டிஎன்பிஎஸ்சி இதுக்கு முன்னாடி எழுதுனதே கிடையாது, இப்போ தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன். நான் இல்லை என்கிட்ட ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்குது, டிஎன்பிஎஸ்சி அக்கௌண்ட் இருக்குது, நான் ஆல்ரெடி எழுதியிருக்கேன், ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்றவங்களுக்கு செகண்ட் ஆப்ஷன். ஓகேங்களா? அதுலேயே வந்து ஒரு சில ப்ராப்ளம் இருக்கும். அதாவது யூசர் ஐடி மறந்து போச்சு, அதாவது பாஸ்வேர்டு வந்து மறந்து போச்சு அப்படின்றவங்களுக்கு அது உங்களுக்கு ரெண்டு கீழே ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து யூசர் ஐடி, ரைட் சைடில் வந்து பாஸ்வேர்டு மறந்துட்டவங்களுக்கு. ஓகேவா? ஃபஸ்ட் ஆப்ஷனில் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? புதுசாக என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குதோ நம்ம ஆல் நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். One time registration, O T R registration செய்வது எப்படி அப்படின்ட்டு நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்து பண்ணிக்கலாம். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சுருக்கோம், டேரெக்டாக லாகின் பண்ணிக்கோங்க. எனக்கு யூசர் ஐடி மறந்துச்சு அப்படின்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட் ஆப்ஷன் லெஃப்ட் சைடில் இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். யூசர் ஐடி கண்டுபிடிக்கிறது நம்மக்கிட்ட ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. அது என்னென்னா ஐடென்டி செலக்ட் ஐடென்டிஃபிகேஷன் அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணால் அதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து கேட்கும். அதாவது உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் என்ட்ரி பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா உங்களோட எஸ்எஸ்எல்சி registration நம்பரு, அப்படி இல்லைன்னா S S L C certificate number right side கார்னரில் இருக்கும் மார்க் ஷீட்டில். இது மூணுத்தில் எதனா வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து பெரும்பாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு இல்லை சர்டிஃபிகேட் நம்பர் வந்து போடுங்க. ஏன்னா பெரும்பாலும் வந்து அதெல்லாம் மாறாது இல்லையா? அதனால் வந்து அதை கிளிக் பண்ணிவிட்டு எதுவோ என்டர் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஆப்ஷனில் போய்ட்டு என்ட்ரி பண்ணுங்கள். அடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்குது. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை இங்கே வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே செலக்ட் ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன் வந்து கேட்கும். அதாவது உங்களோட ரிஜிஸ்டர் இமெயில்டு இல்லை ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், பழைய இமெயில் ஐடி மொபைல் நம்பர் இருந்தால் மட்டும்தான் உங்களால் இது வந்து பண்ண முடியும். ஓகேவா? அது என்னவோ அது வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது ஞாபகம் இருக்கோ, எது ஆக்டிவாக இப்போ வச்சுன்னு இருக்கீங்களோ அதை வந்து கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட கரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணுறப்ப உங்களுக்கு லாகின் ஐடி எல்லாமே டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருந்தால் லாகின் ஐடியே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இதுதான் உங்கள் லாகின் ஐடி அப்படின்ட்டு. சரி, இப்போ நம்மளுக்கு வந்து லாகின் ஐடி வந்து இருக்குது, இல்லை இப்போ லாகின் ஐடி வந்து கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு பாஸ்வேர்டு வந்து தெரியணும் இல்லையா? அதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கடவுச்சொல் மறந்து விட்டது, அந்த ஃபர்கட் பாஸ்வேர்டு அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
ஓகே, இப்போ நம்மக்கிட்ட வந்து பாஸ் யூசர் ஐடி இருக்குது, பாஸ்வேர்டை கண்டுபிடிக்கணும். உங்களோட லாகின் ஐடியை ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அதே மாதிரி உங்களுக்கு வந்து நான் மொபைல் நம்பருக்கு அனுப்பிட்டா இல்லை ரிஜிஸ்டர் மெயிலுக்கு அனுப்பிட்டா அப்படின்ட்டு ரெண்டு ஆப்ஷன் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ரீசெட் பண்ணுறதுக்கு, பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணுறதுக்கு நீங்கள் மொபைல் நம்பரோ இல்லை வந்து மெயில் ஐடியோ நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது கொடுத்து நீ நீங்கள் வந்து ரீசெட் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு அதை பாஸ்வேர்டை நீங்கள் க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ யூசர் ஐடி வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஏற்கனவே பதிவு செய்தோர் உள்நுழைய அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு சில பேருக்கு புதுசாக இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்கன்னா அவங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் நீங்கள் ஓடிஆர் பண்ணின்னு இருக்கும்போதே சப்போஸ் வெளியே வந்துட்டு இருக்கலாம், நெட் கனெக்ஷன் போயிட்டு இருக்கலாம், இல்லை பேமெண்ட் ஆகாமல் க வெளியே வந்துட்டு இருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு சில இஷ்யூஸ்லாம் இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எப்படினாலும் யூசர் ஐடி ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணிட்டு இருப்பீங்க இந்த செக்ஷனில். இதில் வந்து நீங்கள் யூசர் ஐடியை உங்களோட யூசர் ஐடியை வந்து என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிவிட்டு இந்த கேப்சாவும் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் தான் வந்து ஷோ ஆகும். நீங்கள் ஆல்ரெடி வந்து O T R one time registration வந்து பண்ணியிருக்கீங்க. உங்களோட mobile number and email I D வந்து காமிக்கும். ஓகேவா? அதனால் வந்து இதை இன்னும் கம்ப்ளீட் பண்ணல, இன்கம்ப்ளீட்டாக இருக்குது, நீங்கள் இதை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி ஷோ ஆகும். நீங்கள் வந்து உங்களோட பாஸ்வேர்டு என்னவோ அதை போட்டு தொடர்க அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்களோட டீட்டெயில்ஸோட ஷோ ஆகும். ஓகேங்களா? நீங்கள் எங்கே விட்டிங்களோ அங்கே வந்து ஷோ ஆகும். நீங்கள் வந்து இப்போ ஆஸ் யூஷுவல் வந்து இதற்கு பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட்டை வந்து திரும்பவும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பேமெண்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஐ மூலமாக பண்ணலாம், இல்லை வந்து இந்த யூபிஐ இல்லை டெபிட் கார்டு, யூபிஐ மூலமாக பண்ண முடியாது, debit card, credit card, NEFT மூலமாக பண்ணிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷனு. ஆன்லைனில் தான் பேமெண்ட் பண்ணி ஆகணும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு இன்கேஸ் ஏதாச்சும் ஃபெயிலியர் ஆகிருந்தால் இந்த வியூ ப்ரீவியஸ் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை வாட்டி வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்க, எது எதெல்லாம் ஃபெயிலியர் ஆகிருக்கு, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் பேமெண்ட்டும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? யாருக்காச்சும் பேமெண்ட் பண்ணுறதுல இஷ்யூஸ் ஏதாச்சும் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுவரையிலும் எந்த ஃபெயிலியரும் வந்து ஆனது கிடையாது. அதாவது கார்டு பேமெண்ட்டு நான் எல்லாமே கரெக்டாக வச்சுன்னு இருக்கிறதுனால எந்த இஷ்யூஸும் கிடையாது. யாருக்காச்சும் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனோ இல்லை ஃபீஸ் பேமெண்ட்டோ ஆகலைன்னா என்னை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி யாருக்காச்சும் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் எனக்கு தேவைப்படுது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவைப்படுது அப்படின்றவங்களும் என்னை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி கொடுத்துன்னு இருக்கேன், இன்னும் உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணால் போதும், நான் அப்ளை பண்ணி கொடுத்துட்றேன். இன்னும் ஒரு சில பேருக்கு என்ன இஷ்யூஸ் இருக்குன்னா, ஓடிஆர் பண்ண அப்புறம் அந்த ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து போகும். ஓகேங்களா? உங்களோட அது வந்து கம்பல்சரி ஆதாரை இணைச்சி தான் வந்து ஆகணும், வேறு வழியே வந்து கிடையாது. உங்களுக்கு ஓடிபி போகலைன்னா உடனே போயிட்டு மொபைல் நம்பரை வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது என்ன எரருன்றதை கண்டுபிடிங்க. ஓகேங்களா? அது வந்து நீங்கள் நேரில் தான் போயிட்டு பண்ணுற மாதிரி இருக்குமோ ஆதாரை பொறுத்தவரையில் மொபைல் நம்பர் சே சேஞ்ச் பண்ண கரெக்ஷன் பண்ணுறதெல்லாம். ஓகேவா? அதை வந்து லிங்க் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்காச்சும் டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்ணணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கிட்டேயும் இந்த வீடியோ.